ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரசார கூட்டம் இன்று பிற்பகல் கண்டியில் நடைபெற்றது. ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி பிரசார கூட்டத்தில் இணைந்து கொண்டார்.
හොබවන කලා කීර්ති ගීතා සමන්මලේ කුමාරසිංහ මැතිණියට සමගි ජන බලවේගයට සමගි ජන සන්ධානයට සමගි ජන සන්ධානයට ගීතා කුමාරසිංහ මැතිණියට ගීතා කුමාරසිංහ මැතිණියට.
මම එක දෙයක් දන්නවා, අපේ රටේ දරුවන් වෙනුවෙන්, කාන්තාවන් වෙනුවෙන්
எனக்கு ஒரு விடயம் தெரியும். நமது நாட்டின் பிள்ளைகளுக்காக, பெண்களுக்காக இன்னமும் நிறைவேற்றப்படாத பல எதிர்பார்ப்புகள் உள்ளன. அதனை நிறைவேற்றுவதற்கு ஒருவர் இல்லாமல் இருக்கின்றோம். பெண்களின் பாதுகாப்பு, சிறுவர்களின் பாதுகாப்பு என்பன அதிகம் தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச பெண்களுக்காக சுகாதார துவாய்களை வழங்குவதாக கூறிய போது எம்மவர்கள் சிரித்தனர். இன்னமும் அந்த வேண்டுகோளை சரியாக நிறைவேற்ற முடியாதுள்ளது. ஏன் அவர்களால் அதனை செய்ய முடியாமற் போனது? அவர்கள் சிரித்தனர், தோற்றினர். மக்களுக்கு அத்தகைய உதவிகளை வழங்கக்கூடிய அவர் நிச்சயமாக நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். சஜித் வெற்றி பெறுவார் என்பதை அறிந்து கொண்டல்லவா வந்தீர்கள் என யாரோ என்னிடம் கேட்டனர். ஆம், நான் அறிந்து கொண்டே வந்தேன். ஆகவே எவராலும் இல்லை என கூற முடியாது. அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார்.
ඒක නිසා ඒක කාටවත් බෑ කියන්න බෑ, නෑ කියන්න බෑ. එතුමා දිනනවා, දිනනවා, දිනනවාමයි.
ඔබ සියලු දෙනාම එක්කහු වෙලා
நீங்களும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அடுத்த பன்னிரண்டு நாட்களில் இந்த சமரை கையில் எடுப்போம். நீங்கள் வெளியில் செல்லும் போது, உங்களது பிள்ளைகளின் வேலைக்காக வெளியில் செல்லும் போது, நீங்கள் சமூகத்தில் நடமாடும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஏன் சஜித்தை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை கூறுங்கள். அதனை செவிமடுப்பவர் சஜித்தை தெரிவு செய்ய வேண்டும். தயவு செய்து இந்த பன்னிரண்டு நாட்களிலும் ஒரே தாயின் பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக வலுவாக முன்னோக்கி வாருங்கள். என்னுடன் எழுந்து கூறுங்கள், சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට.
සමගියෙන් ඉදිරිපත් වෙන
ஒற்றுமையாக போட்டியிடும் ஒரே கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி என்பதை நான் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். தொலைபேசி இருபத்தோராம் தேதி இருபத்தோராவது சதுரத்தில் இருக்கின்றது. நான் தலைவருக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். நாம் கண்டி மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி அடைவோம் என்பதை கூறுகின்றேன். சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி கிட்டட்டும்.
ප්‍රේමදාස මැතිතුමාට ජය වේවා.
මේ රටේ ලක්ෂ දෙසිය විස්සක් ජනතාව.
நாட்டில் உள்ள இருநூற்று இருபது லட்சம் மக்களை நாம் கட்டாயமாக துன்பத்திலிருந்து மீட்டெடுப்போம். நினைவில் கொள்ளுங்கள், நாட்டை தோற்கடிக்கும், நாட்டை சீரழிக்கும், நாட்டை எரித்து நாசமாக்கும் ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க அண்ணனும் தம்பியும் சிறந்த ஜோடி, அரசியல் ஜோடி. என்ன சதி! நாம் ஏதேனும் செய்து சஜித்தை தோற்கடிப்போம். இரண்டாம் விருப்பு வாக்கை உங்களுக்கு வழங்குமாறு நான் எனது ஆதரவாளர்களுக்கு கூறுகின்றேன். இரண்டாம் விருப்பு வாக்கை எனக்கு வழங்குங்கள். இதுவரை ரணில் விக்ரமசிங்க அனுரகுமாரவின் மன வாழ்க்கையாகவும் நான் கூறுகின்றேன், இரண்டாம் விருப்பு வாக்கினால் பிரயோசனமில்லை. முதல் சுற்றிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னம் வெற்றி பெறும். இந்த நாட்டு மக்கள் அவர்களது அரசியல் சதியில், அரசியல் டீல்காரர்களின் டீல்களுக்கு இம்முறை ஏமாற மாட்டார்கள் என்பதை கூறுகின்றேன். நாட்டின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். நாட்டிலிருந்து வெளிநாடு செல்ல உள்ளவர்களுக்கு அவரால் பாஸ்போர்ட்டை வழங்கவும் முடியவில்லை. வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வருவோருக்கு விசாவை வழங்கவும் முடியவில்லை. அவரால் நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்க முடியுமா? பாஸ்போர்ட் வரிசை, விசா வரிசை உள்ளது. ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்றேன், அனுரகுமாரவுடன் திருட்டு டீல்களை செய்வதற்கு பதிலாக இந்த பாஸ்போர்ட்டை வழங்குவதற்கான திட்டத்தை தயாரியுங்கள், விசாவை வழங்குவதற்கான திட்டத்தை தயாரியுங்கள். பாஸ்போர்ட்டை கூட வழங்க முடியாத அரசாங்கமே உள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் எப்படி இருக்கும் என்று ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவின் மாபெரும் சதியை தோற்கடிப்பதற்கு நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர் என்பதனை நான் கூற விரும்புகின்றேன். நான் உங்களுக்கு கூறுகின்றேன், திட்டமிட்டு விசா வரிசையை உருவாக்கினர், திட்டமிட்டு பாஸ்போர்ட் வரிசையை உருவாக்கினார்கள். இந்த இரண்டு வரிசைகளும் ஊழல்மிகு கொடுக்கல் வாங்கல் காரணமாகவே உருவானது, திருட்டு கொடுக்கல் வாங்கல் காரணமாக உருவானது. நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன், இருபத்தோராம் திகதி வெற்றியின் பின்னர் விசா வரிசை, பாஸ்போர்ட் வரிசை ஆகியவற்றுக்கு காரணமாக அமைந்த திருடர்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தி குற்றமிழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
හමුවට ගෙන එනවාමයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.